தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி, அந்த கூட்டணியில் இருந்தவர்களே வெளியில போயிட்டு மறுபடியும் அந்த கூட்டணியில இணைந்துட்டு நாங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஒரு மெகா கூட்டணி அமைச்சோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. புதிய கட்சிகள் எதுவும் அவர்கள் இணையல, தேமுதிக வெளியில வந்துருக்காங்க.
அவங்க என்ன முடிவு எடுத்துக்காங்க
அவங்க
சொல்லல, எந்த பக்கம்னு சொல்லல. மற்றவங்க கொஞ்சம் பேர் வெளியே போறாங்க, திரும்ப வந்து சேர்ந்துருக்காங்க. அது அவங்களுடைய ஜனநாயக உரிமை, வந்து சேர்றாங்க.
அந்த கூட்டணி திமுகவை வீழ்த்துவதற்கான கூட்டணி.
வீழ்த்த முடியாது. அவர்கள் இந்த கூட்டணியின் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியை வீழ்த்த முடியாது. அது அவர்கள் கனவு காணலாமே தவிர அது நனவிலே நடக்காது.
பொதுக்கூட்டத்துல எடப்பாடி அதான் பேசியிருக்காரு. பொதுக்கூட்டத்துல எடப்பாடி பழனிசாமி அதான் பேசியிருக்காரு.
என்ன பேசிட்டாரு
திமுக ஆட்சியை வந்து வீழ்த்துவோம், ஸ்டாலினுக்கு பாய் பாய் அப்படின்னு பேசியிருக்காரு.
அவரு? ஏதோ வீட்டுல இருந்து பஸ்ஸுக்கு போகும்போது பாய் பை சொன்ன மாதிரி அவர் பாட்டு ஏதாவது சொல்லிட்டு போவாரு. அவருக்கு பை பை சொல்லி தான் வெளியே அனுப்பிட்டாங்க. அவர் திரும்ப அங்க வர முடியாது. முதலமைச்சர் நாற்காலிக்கெல்லாம் அவர் வர முடியாது, அதற்கு வாய்ப்பே கிடையாது. திமுக தான் மீண்டும் ஆட்சிக்கு வரும். மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் தான் தொடர்ந்து எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலிலும் மகத்தான வெற்றி பெற்று அவர்தான் மீண்டும் முதலமைச்சராகும்.